இன்னைக்கு நம்முடைய சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, சென்னையில இருந்து நாங்க ஒரு இருபது பேர் ஒரு சுற்றுலா தலமா வந்திருக்கிறோம். சுற்றுலா தலம் வந்து கொல்லிமலை. அந்த கொல்லிமலையில வந்து நம்ம அருவி நீர்வீழ்ச்சிக்கு ஒரு முப்பத்தெட்டு கிலோமீட்டர். அது வந்து பாதை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, அது கொண்ட விளைவு சாலை. அது வந்து ரொம்ப ஒரு வளைஞ்சு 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 ரொம்ப ஒரு இதுவாக வரும். அது வந்து இப்போ கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப வேணாம் அந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தான் போவோம். அது நம்ம பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. ஆனால் நாங்கள் அதன் வழியாக வந்து ஒரு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் அதில் வந்து வந்துட்டு நம்ம அருவி நீர்வீழ்ச்சியில் ஒரு இருபது பேர் நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அடுத்ததாக வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்ரீ எட்டுக்கை அம்மன் திருக்கோயில், மேல் கரிகம்பட்டி, கொல்லிமலை. இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த எல்லாரும் ஒரு இருபது பேர்கிட்ட உள்ள சாமி தரிசனம் பண்ண போயிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த கோயிலை பற்றி வீடியோ போடலான்னு ஒரு சின்ன ஆசை. அதனால இப்போ இந்த வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த இதுதான் வந்து நடப்பாதை அவங்க வர்றது, பொதுமக்கள்லாம் வர நடப்பாதை. இது வந்து ஒரு பிரதிஷ்டை பெற்ற கோயிலாம், ரொம்ப பழமையான கோயில். நிறைய பேர் வந்து இப்போ உள்ள வந்து வேண்டுதல் வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய ஆளுங்களும் வந்து இது உள்ளதான் இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.